நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவின் அருள் ஈருலகிற்கும் தேவையான பெரும் பாக்கியம். அல்லாஹு தாலாவின் அருள் மனித வாழ்வின் எல்லா பகுதிகளுக்கும் தேவையான பெரும் பாக்கியம். அல் குர்ஆன் அத்தியாயம் இரண்டு வசனம் அறுபத்தி நான்கு கூறுகிறது, உங்கள் மீது அல்லாஹுவின் கருணையும் அவன் அருளும் இல்லாவிட்டால் நீங்கள் முற்றிலும் நஷ்டவாளிகளாக ஆகியிருப்பீர்கள். சுபஹான் அல்லாஹ். இந்தியாவைச் சேர்ந்த இந்த நபர் சில காலங்களுக்கு முன்பு மலேசியாவில் குடியேறினார். ஒரு ரவுடியாக இருந்த இந்த நபர் தற்போது மலேசியாவில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ளார். மாஷா அல்லாஹ். இஸ்லாம் மனிதர்களை வன்முறையாளர்களாக ஆக்குகிறதா, மென்மையாளர்களாக ஆக்குகிறதா என்று இஸ்லாத்தை முழுமையாக அறிந்தால்தான் மட்டும் தெரியும். அதற்கு இந்த காட்சி ஒரு உதாரணம். எந்த நிலையில் இஸ்லாத்தை ஏற்கின்றார் பாருங்கள். அதை பார்க்கும் அந்த தாயின் உணர்வை பாருங்கள். சுபஹானல்லாஹ். அறிஞர் பெருமக்கள் சொல்வார்கள், ஒருவர் நேர்வழியில் நடப்பதற்கும் வெற்றிக்கான வாழ்க்கை வாழ்வதற்குமே சீதேவித்தனம் நிலைத்திருப்பதற்கும் நல்ல அமல்கள் செய்வதற்கும் இன்னும் அல்லாஹு தாலாவின் ஏவல்களை ஏற்று நடப்பதற்கும் விலக்கல்களை தவிர்ப்பதற்கும் பாவங்களை மன்னிப்பதற்கும் சுவனத்தின் நுழைவதற்கும் நரகிலிருந்து ஈடேற்றம் பெறுவதற்கும் அல்லாஹு தாலாவின் அருள் மிகவும் இன்றி அமையாதது என்று உண்மைதான். சுருக்கமாகச் சொன்னால் அல்லாஹு தாலாவின் அருள் இல்லை என்றால் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் இல்லை. என் அருமை அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அல்லாஹு ரபுல் ஆலமீன் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக, நம்முடைய இரவு வணக்கங்களை கபூல் செய்திடுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.